தூத்துக்குடி மாவட்டம் தாமிரபரணி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக சுமார் 1500 கன அடி நீர் வீணாக கடலில் கலக்கும் நிலை. வடகால் பாசன பகுதியில் நிரம்பாத கோரம்பள்ளம் உள்ளிட்ட குளங்களுக்கு தண்ணீர் திரும்ப விவசாயிகள் மற்றும் விவசாய சங்கத்தினர் கோரிக்கை. தூத்துக்குடி மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழை குறைவாக பெய்துள்ளதன் காரணமாக வடகால் பாசன பகுதியில் உள்ள பேய்க்குளம் மற்றும் பெட்டைக்குளம், கடைசி குளமாக உள்ள கோரம்பள்ளம் குளம் ஆகியவற்றில் 40 முதல் 50 விழுக்காடு அளவு மட்டுமே தண்ணீர் உள்ளது. இதன் காரணமாக இந்த குளத்தை நம்பியுள்ள சுமார் 20க்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த வாழை மற்றும் நெல் விவசாயம் செய்துள்ள விவசாயிகள் விவசாயம் செல்லாமல் காலதாமதமாக விவசாய பணியை துவங்கியுள்ளனர். இந்த நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்த மழை காரணமாக தாமிரபரணி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக தூத்துக்குடி மாவட்டத்தில் ஸ்ரீவைகுண்டம் அணைக்கட்டிலிருந்து சுமார் 1500 கன அடி அளவு நீர் பொதுப்பணித்துறை சார்பில் வீணாக ஆற்றில் திறந்துவிடப்பட்டு கடலுக்கு செல்கின்றது. இவ்வாறு பொதுப்பணித்துறையின் அலட்சியம் காரணமாக வீணாக கடலுக்கு தண்ணீர் திறந்துவிடப்படுவதற்கு தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் மற்றும் விவசாயிகள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு வீணாக கடலுக்கு திறந்துவிடப்படும் நீரை வடகால் பாசன பகுதிகளில் நிரம்பாத பேய்க்குளம், பெட்டைக்குளம் மற்றும் கோரப்பள்ளங்குளம் ஆகியவற்றிற்கு தண்ணீரை திருப்பிவிட மாவட்ட நிர்வாகம் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழ்நாடு விவசாய சங்கம் மற்றும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அத்திமரப்பட்டி, வீரநாயக்கன்தட்டு, குளையங்கரிசல் இப்படி உள்ளிட்ட கிராமங்கள் கோரம்பள்ளம் குளத்தை நம்பி இருக்கிறது. இங்கே இந்த ஏரியாவில் போதிய மழை இல்லாமல் குளம் நிரம்பாமல் இருக்குது. அதனால ஒரு மாத பணிகள் பிந்தி நடைபெறுது. நமக்கு வர வேண்டிய தாமிரபரணி ஆற்றிலிருந்து வரக்கூடிய தண்ணீரானது வீணாக கடலில் கொண்டு சென்று கலக்கிறது. அதை பொதுப்பணித்துறை அவர்கள் முயற்சி மேற்கொண்டு கோரம்பள்ளத்து குளத்தை தண்ணி நிரப்பி தந்து விவசாயத்தை பெருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.